அப்பா, ஜாலியாக இருக்கலாம் இன்னும் 2 நாளைக்கு. ஜம்முன்னு சமையல் ரூமில் பாட்டு பாடலாம். ஒரு நாளைக்கு 10 வாட்டி என்னை டீ வை டீ வைன்னு கிளவி சொல்லாது. அதுக்கப்புறம் டிஃபன் என்ன, சாப்பாடு என்ன, அது என்ன, இது என்ன, வீடு என்ன, அப்படிக்குது இப்படிக்குதுன்னு எதுவும் சொல்ல முடியாது. 2 நாளைக்கு ஜாலியாக இருக்கலாம் நம்ம. என்னடி அங்கே போனிட்டு கிடக்குற? அது ஒன்றும் இல்லைங்க அத்தை, சும்மா தான் அத்தை, ஏதோ வாய்க்கு வரது உலாயிட்டு கிடந்தேன். யாரு நீ வாய்க்கு வந்தது உலாயிட்டு இருந்த, அதை நான் நம்பணும். சரிங்க அத்தை, வீட்டில் அப்படி அப்படி போட்டது போட்ட மாதிரியே இருக்குது. நான் வீட்டுக்கு போய் வந்துட்டுங்களா அத்தை? நீலாம் வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, நீ என் கூட தான் இருக்கணும். நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வீட்டுக்கு போக போகிறோம். அத்தை என்னங்க அத்தை சொல்லிவிட்டீங்க நீங்கள்? வீட்டில் நான் போய் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதுக்கப்புறம் உன் மகனை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும். அத்தை நான் இங்கே உக்காந்துன்ற யாரத்த உங்கள் மகனை பார்த்துப்பாங்க, அதுக்கப்புறம் உங்கள் பேர பிள்ளைங்க பார்த்துப்பாங்க. நீ எல்லாம் எப்படி பார்த்துப்பன்னு எனக்கு தெரியும். இங்கே இரு, போய் ஒரு லெமன் ஜூஸ் ஒன்று வாங்கிக்கிட்டு பாரு, அங்கே பிளாஸ்க் ஒன்று இருக்குது, அது எடுத்துகிட்டு போய் நல்லா சூடாக ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வா, சரியா? ஐயோ கடவுளே, ஏன்டா இந்த மீனாவுக்கு மட்டும் இந்த மாதிரி வாழ்க்கை எனக்கு கொடுத்துட்ட கடவுளே, உனக்கு என்னடா நான் கெடுதல் செய்தேன்? ஐயோ கடவுளே, இந்த மீனாவை யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா?